பௌர்ணமி வழிபாடுகளில் ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குதுங்க. இது ஆன்மீக சிறப்பும் பல மடங்கு பலன்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் மட்டுமில்லை, சில எளிமையான பரிகாரங்களும் கூட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கிவிடும், குறைவில்லாத செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அந்த வகையில் ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்ம எப்படி முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேணும், நம்ம வீட்டில் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, அதனால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக நீங்கள் ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, எந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடத்தக்கூடிய நாள் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. சிவனே உலக உயிர்கள் அனைத்திற்கும் தந்தையாக இருப்பதனால இந்த நாளில் சிவபெருமானுடைய லிங்க திருமேனி முழுவதுமாக அன்னத்தால மூடி அபிஷேகம் செய்வாங்க. அதற்கு பிறகு அந்த அன்னத்தை பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. மேலுமே அன்னாபிஷேக தரிசனம் நம்ம காண்பதனால கோடி லிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசனம் செய்த அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா ஐப்பசி மாத பௌர்ணமியில் தாங்க சந்திர பகவான் தன்னுடைய சாபம் முழுவதுமாக நீங்கி முழு ஒளியுடன் பூமியின் மீது விழுந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. முழு பிரகாசத்துடன் காட்சி தந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே அறிவியல் ரீதியாகவும் சந்திரன் பூமிக்கு மிக அருகில வந்து மிக அதிகமாக பிரகாசிப்பதும் இந்த நாளில் தான் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த நாள் சிவபெருமானுக்கு மட்டுமில்லை, முருகப்பெருமானுக்கும் ரொம்பவே உகந்த நாளாகுங்க. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு 2 பொருட்களை மட்டும் வாங்கி படைத்து வழிபட்டோம்னா நம்முடைய குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நமக்கு நன்மைகள் ஏற்படுங்க. செல்வ செழிப்பானது அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. குழந்தையில்லா தம்பதிகளுக்கு சீக்கிரமாகவே குழந்தைகள் பிறக்க வேணுமா, திருமணம் ஆகலை, திருமண வரன் கை ஓடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இது வரைக்கும் நான் எவ்வளவோ இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறேன், ஆனால் எனக்கு வேலை மட்டும் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இது வரைக்கும் நான் வறுமையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், தீராத கடன் பிரச்சனையால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, தீராத நோய் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, மன நிம்மதி கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை பெற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, செல்வ செழிப்பு ஏற்பட வேணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய வேணும் என எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, இந்த நாளில் முருகப்பெருமான மனதார வழிபட்டு ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை நீங்கள் மனதார சொல்லி வழிபடுவதால் முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதமான ஐப்பசி பௌர்ணமி நாளில் குளிகை நேரத்தில் பனங்கற்கண்டு இல்லைன்னா சுக்கு இல்லைன்னா வசம்பு போன்றவற்றை வாங்கி வைத்து முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள் அனைத்துமே கரைந்து விடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சுக்கை சுப்பிரமணிய கடவுளுக்கு படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகுங்க. மேலுமே பனங்கற்கண்டுக்கு மருத்துவ குணங்கள் மட்டுமில்லைங்க, அளவில்லாத நன்மைகள் தரக்கூடிய குணமும் இருக்குதுங்க. நேரங்களில் ராகு காலம் யமகண்டம் போல கிடையாது, குளிகை நேரமாகுங்க. ராகு காலம் யமகண்டத்தில் எந்த ஒரு சுப காரியங்கள் செய்வதையும் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் குளிகை காலத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது மறுபடியும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. இதனால தான் சுப நிகழ்ச்சிகள், கடனை திருப்பி அடைப்பது, நகைகளை வாங்குவது போன்றவற்றை செய்வதற்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குளிகை நேரத்தை தேர்வு செஞ்சு அதில் வாங்குவதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. மேலுமே முருகப்பெருமானுடைய அருள் மீண்டும் மீண்டும் நமக்கு கிடைத்து நன்மைகள் அதிகரிப்பவும் செல்வங்கள் பெருகி கொண்டே இருப்பதற்கும் ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்ம குளிகை நேரத்தில் இந்த வழிபாட்டை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை நம்ம மனமுருகி வழிபட்டோம்னா நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாட்களில் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது செவ்வாய்க்கிழமையாகுங்க. செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை நம்ம வழிபட்டோம்னா முருகப்பெருமான் மகிழ்ச்சி அடைந்து நம்ம கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. மேலுமே வெற்றிலைக்கு மட்டும் அப்படி என்ன மகிமை இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, வெற்றிலையோடைய நுனிப்பகுதியில் லட்சுமி தேவி, நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவிற்கு வெற்றிலையானது புராண காலங்கள் எல்லாமே தாண்டி தற்போது பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு புனித பொருளாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா எல்லா செடிகளுமே மொட்டாகி பூவாகி காயாகி பழமாகும், மீண்டும் அதிலிருந்து விதை கிடைக்குங்க. ஆனால் வெற்றிலை மட்டும் ஒரே ஒரு உருவம் எடுத்தாலும் அது கடவுளையே சேருதுங்க.
வெற்றிலை மற்றும் பாக்கு மகாவிஷ்ணு மற்றும் பார்வதி தேவியின் மறு உருவம் அப்படின்னும் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த வெற்றிலை தீபம் ஏற்றி நம்ம வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில வெற்றிகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெற்றிலையில தீபம் ஏற்றுவது என்பது ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லப்படுது. நெய் தீபம், எலுமிச்சை தீபம் போன்ற தீபங்களை ஏற்றுவது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு பிடித்த வெற்றிலை தீபத்தையும் நம்ம தொடர்ந்து 9 வாரங்கள் ஏற்றி வழிபட்டுட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு பிடித்த வெற்றிலை தீபத்தை நம்ம தொடர்ந்து 9 வாரங்கள் ஏற்றி மனம் முருகி வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறுங்க. அதுலேயும் குறிப்பாக குழந்தை வரம் வேணுங்கிறவங்க, திருமணம் ஆக வேணும்னு நினைக்கக்கூடியவங்க வெற்றிலை தீபத்தை செவ்வாய்க்கிழமை நாளில் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சு விட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்கை ஏற்றி வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு எவர் சில்வர் தட்டு, பிளாஸ்டிக் தட்டு இல்லாத மற்ற உலோகங்களான தட்டுக்களை நம்ம பயன்படுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. அதனுடைய மத்திய பகுதியெல்லாம் மஞ்சள் குங்குமம் தொட்டு நம்ம வைக்க வேணும். அதற்கு பிறகு 6 என்ற எண்ணிக்கையில் வெற்றிலைகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேணுங்க. அவற்றுடைய காம்பு பகுதியை கிள்ளி நம்ம எடுத்து விட வேணும். வெற்றிலை மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனுடைய காம்பு பகுதியில் மூதேவி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் அந்த பகுதியை மட்டும் எடுத்து விட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. 6 வெற்றிலைகளுக்கு மேலே நடு நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் தொட்டு நம்ம வைக்க வேணும். அதற்கு பிறகு இந்த வெற்றிலைகளை விசிறி போல தட்டில் பரப்பி வைக்க வேணுங்க. இந்த 6 வெற்றிலைகளின் நுனி பகுதியும் வெளிப்புறமாக இருப்பது போலவும் அடிப்பகுதி உட்புறமாக இருப்பது போலவும் அந்த வெற்றிலைகள் ஒன்றின் மீது ஒன்று படும் வகையில் நம்ம வைக்க வேணுங்க. அந்த 6 வெற்றிலைகளுமே பூ வைத்து மத்தியில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்க வேணும். அதற்கு பிறகு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கை நம்ம ஏற்ற வேணுங்க. அதற்கு பிறகு விளக்கில் கிள்ளி வைத்திருக்கக்கூடிய வெற்றிலை காம்புகளை போட்டு விளக்கு ஏற்ற வேணுங்க. இந்த 6 வெற்றிலைகளுமே படும் வகையில் விளக்கை ஏற்றி வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு முருகப்பெருமானிடம் மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை சொல்லி முறையிட வேணுங்க. இந்த விளக்கு அரை மணி நேரமாவது உங்கள் வீட்டு பூஜை அறையில் எரிவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. வெற்றிலை தீபம் மட்டுமில்லைங்க, செவ்வாய்க்கிழமையில வீட்டு பூஜை அறையில் சாட்கோண கோலம் போட்டு அதன் மீது 6 நெய் விளக்குகளை ஏற்றி கூட நம்ம வழிபாடு செய்யலாங்க. இப்படி ஏற்றுவதால் அந்த 6 விளக்குகள்லையுமே முருகப்பெருமானுடைய 6 முகங்கள் எழுந்தருளி நமக்கு அருள் செய்யும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக 2 வாழைப்பழங்கள் இல்லைன்னா சர்க்கரை கலந்த பால் என எது வேணும்னாலும் நம்மளால் முடிந்ததை படைத்து அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த ரெண்டு வழிபாட்டில் ஏதாவது ஒரு வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் நம்ம தொடர்ந்து 6 வாரங்கள் செஞ்சுட்டு வர வேணுங்க. 6 வாரங்கள் இந்த வழிபாட்டை நம்ம நிறைவு செய்வதற்குள்ளார நம்மளுடைய வேண்டுதலானது நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய கிழமை செவ்வாய்க்கிழமையாகுங்க. கிழமை என்றால் உரிமை என்று பொருளாகும். செவ்வாய் பகவானுக்கு உரிமையான நாள் என்பதால் செவ்வாய்க்கிழமை அப்படின்னும் அழைக்கப்படுது. மேலுமே முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமை என 3 விதமான விரதங்கள் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.